My God, என்ன பண்ணுறான்னு தெரியலையே. Okay, thank you.
Take that with you, watch it when you get home.
என்னங்க கம்யூனிஸ்ட் கொடி இருக்குது, சுத்தி அருவாள். இந்த ரோடு ஃபுல்லாமே அப்படிதான் இருக்குது. தனியாக நடந்து வந்துட்டு இருக்காரு. ஃபுல்லாக நான் சொன்னல ரோடு ஃபுல்லாக கலர்ஃபுல்லாக இருக்கும்ட்டு. அங்கே ஒரு லேடி பாருங்க, பாவம் கட்டி தொங்க விட்டாங்க, தலைகீழாக தொங்கிட்டு இருக்குது. ஏதோ கை காலு. My God. சரி, நம்ம அப்படியே வேற எங்கேயாவது போயிட்டு வருவோம். இது எனக்கு என்னமோ அதை ஃபுல்லாக காட்டுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. டிஃப்ரெண்ட்டாக இருக்குதுங்கிறதுக்காக அது உங்களுக்கு காட்டினேன். மறுபடியும் நம்ம ரோட்டில் போயிட்டு வருவோம். ஸோ துணிக்கடை அந்த மெயின் ரோட்டுக்கு போனோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். அது என்னன்னு பார்த்துருவோம். ஆல்மோஸ்ட் வந்தாச்சு. அடுத்ததுக்கு நம்ம அப்ளை சொன்னோம் இல்லையா, அந்த கடை பார்த்தோம்ல, அதை தாண்டி வந்தாச்சு. அடுத்த ரோட்டில் கொஞ்சம் தூரம் போயிட்டு இருட்டாயிடுச்சு ஆல்மோஸ்ட். இது வந்து மிட் நைட் வரைக்கும் ஓடும். காலையில் 2 மணி 1 மணி வரைக்கும் வந்து இது எல்லாமே வந்து இந்த ரோடே பயங்கர ஜோஸாக இருக்கும். லேட்டாக லேட்டாக தான் வந்து உங்களுக்கு ஃபுல் க்ரௌடு வர ஆரம்பிக்கும். பாருங்க எவ்வளோ க்ரௌடுன்னு பாருங்க. அங்கங்கே ஒவ்வொரு கார்னரில் ஏதோ ஜிக்ஜாக் வேலையெல்லாம் பண்ணுறாங்க. என்ன பண்ணுறான்னு தெரியலையா, அவன் என்னமோ பண்ணுறான், ஒன்றும் புரியல. என்ன பண்ணுறான்னு தெரியலையே, மேஜிக் ஷோவா என்னன்னு தெரியல. ஸோ இதெல்லாம் வந்து ரெஸ்டாரண்ட்ஸ், மெயின் ரோடு. இந்த ரோடு ஃபுல்லாமே இப்படி தாங்க இருக்கும். What is it?
Excuse me. You know, we're in the days of Noah, and you got to get on that ark with the animals.
Sorry.
And we got to go, and we got to get out. So just take that with you, watch it when you get home, and really take it, okay?
Okay, thank you. Thank you. Okay, thank you.
Jesus loves you, man.
Thank you. Thank you. இங்கே பாருங்க, இங்கேயும் வந்து அந்த இது இயேசு கிறிஸ்துவை வந்து ப்ரொமோட் பண்ணுறாங்க. இங்கேயும் பாருங்க ஃபுல்லாக கம்யூனிஸ்ட். என்னங்க கம்யூனிஸ்ட் கொடி இருக்குது அமெரிக்கால? கம்யூனிஸ்ட் கொடியா? என்னங்க இது வித்தியாசமா இருக்குது? இங்க பாருங்க, இங்கேயும் இருக்கு கம்யூனிஸ்ட். இங்க பாருங்க கம்யூனிஸ்ட் கொடி, சுத்தி அருவாள். ஸோ அங்கங்கே இருக்கு இந்த கம்யூனிசம் வந்து இன்னுமே வந்து எல்லா நாட்டிலையும் அங்கங்கே இருக்கு.
ஸோ இங்கே ஷாப்ஸு, இங்கேயும் வந்து ஏதோ டான்ஸு நடந்துட்டு இருக்கும் போல் அந்த பக்கம் தெரியல. அங்கே பாருங்க, பாருங்க ஃபுல்லாக அங்கே ஒருத்தர் பேண்டு வாச்சிட்டு இருக்காரு. இந்த ரோடு ஃபுல்லாமே அப்படிதான் இருக்குது. பாருங்க பார்க்கிங். இந்த பார்க்கிங் வந்து இந்த கார் வந்து இப்போ பார்க் பண்ணியிருக்காங்க இல்லையா? ஸோ இதில் வந்து அவங்க வந்து இது பண்ணணும், பணம் கட்டிட்டாங்கன்னா போகும். பாருங்க, 2 hours Monday to Friday 4 hours. இந்த டைமுக்கு வந்து நம்ம பார்க்கிங் வந்து பே பண்ணிட்டோம்னா இந்த காரை டோ பண்ண மாட்டாங்க. இல்லைன்னா வந்து டோ பண்ணிட்டு போயிடுவாங்க. பாருங்க கூட்டம் எவ்வளோ இருக்கு. அதாவது இங்கேயே எப்படின்னா நீங்கள் லாஸ் ஏஞ்சல்ஸ் எல்லாம் போயிட்டீங்கன்னா பயங்கர க்ரௌடாக இருக்கும். இந்த வெள்ளிக்கிழமை நைட்டு சனிக்கிழமெல்லாம் வந்து சான்ஸே இல்லை, பயங்கர க்ரௌடாக இருக்கும். இங்கே arizona வில் இது என்னமோ இருக்கு, உள்ளுக்குள்ளே போய் போய் ஏதோ பார்த்துட்டு இருக்காங்க. ஏதோ ஆர்ட் கேலரி போல, உள்ள ஆர்ட் கேலரி வச்சுருக்காங்க. ஃபோட்டோஸு ஏதோ ஃபவுண்டேஷன் போட்டிருக்காங்க. அது என்னன்னு பார்த்துட்டு வந்துருவோமா ஒரு டக்குன்னு. அது என்னன்னு தெரில, என்ன ஆர்ட்டுன்னு. அப்படியே போய் சும்மா போய் பார்த்துட்டு வருவோம் அது என்ன இருக்குன்னு. ஸோ இங்கே ஏதோ வச்சுருக்கானுங்க ஃபோட்டோஸு. ஸோ இது எல்லாமே வந்து ஆர்ட் வரைஞ்சிருக்காங்க, பெயிண்டிங். ஸோ அதைத்தான் வந்து எக்ஸிபிஷன் மாதிரி வச்சுருக்காங்க. பாருங்க, இது ஃபார்மிங் பண்ணுறது. அப்புறம் இங்கே ஒருத்தர் தனியாக நடந்து வந்துட்டு இருக்காரு, தத்ரூபமாக இருக்கு பாருங்க. இது ஏதோ இது பண்ணுற மாதிரி, ட்ரீட்மெண்ட் பண்ணுற மாதிரி, ஏதோ அடிபட்டு அதை ட்ரீட்மெண்ட் பண்ணுற மாதிரி, நல்லா ஏதோ வீடு கட்டுற கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு வந்து எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஒன்று ஒன்றா இருக்குது. அவ்வளோதான். பெருசாக நிறையா பெயிண்டிங்ஸு சம்திங் ரிலேட்டடாக அது பெயிண்டிங் பண்ணுறாங்க. பாருங்க கலர்ஃபுல்லாக, நான் சொன்னல ரோடு ஃபுல்லாக கலர்ஃபுல்லாக இருக்கும்ட்டு, அதுதான் இது. கடைங்க. இங்கே மனுஷங்களோட இருக்காங்களோ இல்லையோ, கண்டிப்பாக நாய்களுக்கு வந்து பயங்கர முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. நாய் ஒவ்வொரு வீட்டில் ஒரு நாயாவது இருக்கும் பெட்டு. இங்கே செல்லமாக வளர்த்துவாங்கன்னு வச்சுக்கோங்க. சரி, ரெஸ்டாரண்ட் பாருங்க எப்படி ஓப்பன் ரெஸ்டாரண்ட்டு. எல்லாம் சரக்கெல்லாம் இங்கே வந்து ஓப்பனாக நீங்கள் அடிக்கலாம். நம்ம ஊர் மாதிரி இல்லை. இங்கெல்லாம் வந்து ஓப்பன், குறிப்பிட்ட டைமுக்கு வந்து ஓப்பனாக அடிக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். பாருங்க எல்லாமே நல்லா என்ஜாய் பண்ண சரக்கு அடிச்சுட்டு.
எல்லாம் ரெஸ்டாரண்ட்ஸ் தான். இங்க பாருங்க, எல்லாம் இதெல்லாம் முன்னாடியே புக் பண்ணி வரணுங்க. லாஸ்ட் மினிட்ல இடம் கிடைக்காது, ஸ்டாண்டிங் தான். நீங்கள் முன்னாடியே வந்து என்ஜாய் பண்ணணும்னா ஃபஸ்ட்டே புக் பண்ணிக்கணும். இங்கெல்லாம் கூப்பிட்டு hot dog. Okay, most of the திங்ஸை ஃபுல்லாக கவர் பண்ணல, ஒரு ஸ்ட்ரீட்டை மட்டும் நான் கவர் பண்ணியிருக்கேன். அதுவே வந்து இவ்வளோ லென்த்தாக வீடியோ வந்துருச்சு. மீண்டும் இந்த மாதிரி வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட்டு மந்த்து ஃபஸ்ட் ஃப்ரைடேல இந்த மாதிரி மறுபடியும் நடக்கும். அப்போ வந்து மீதி இருக்கிற ஏரியாவெல்லாம் கவர் பண்ணுறேன். இவங்க முடிச்சிட்டானுங்க, என்ன பண்ணானுன்னு தெரியல, முடிச்சிட்டானுங்க. அது என்ன என்ன ஒன்றும் புரியல, எதுக்காக என்ன பண்ணிட்டு இருந்தாங்க பாருங்க. எல்லாமே கழட்டிட்டானுங்க. ஒரு 2 நிமிஷம் சுற்றிட்டு இருந்தானுங்க, அவ்வளோதான் தெரிஞ்சுது. ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரக்குள்ளே இது முடிஞ்சிருச்சு. அந்த பொண்ணு தம் அடிச்சுட்டு பாருங்க. மறுபடியும் பண்ணுவானுங்களா இல்லையா ஒன்றும் புரியல. கேப் விட்டு. பட் இது வெடி வரைக்கும் இருக்கும். ஸோ ரெகுலராக ஒரு ஃப்ரீக்வெண்ட் டைமுக்கு அப்புறம் மறுபடியும் அது மாதிரி பண்ணுவாங்க. இது எதுக்காக பண்ணானுங்க என்ன எனக்கு இப்போ வரைக்கும் புரியல. Okay, let's continue.
And for the date at the end, 5/4/24.
So art பாருங்க. ஸோ அடுத்த ஸ்ட்ரீட் அப்படியே நடந்து போய் பார்ப்போம். பாருங்க, ஒரே டான்ஸ் மையம் தான், எல்லாம் ஒரே டான்ஸ் மையம் தான். யார் வேணா ஆடலாம் போல. பயங்கரமா பறக்குது. இங்க
Whoever threw that fucking gun knocked the shit out of me. That hit my boob so hard.
இங்க அப்படியே ஒரே ரகலை பண்ணிட்டு இருக்கானுங்க. அப்படியே அங்க இங்கேயும் தூக்கி வீசிட்டு பயங்கர ரவுஸு. பசங்கெல்லாம் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. இங்க பாத்தீங்கன்னா ட்ரம்ஸ் அடிச்சிட்டு இருக்கான் பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ வந்து நான் வந்து ஃபுல்லாக என்டையர் ஸ்ட்ரீட்டுமே கவர் பண்ணல. இதில் வந்து ஒரு ஸ்ட்ரீட் மட்டும்தான் நான் கவர் பண்ணியிருக்கேன். இது மாதிரி வந்து ஒரு கிலோமீட்டருக்கு வந்து பக்கத்து பக்கத்து ஸ்ட்ரீட்லலாம் நிறையா நிறையா நடக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து, இந்த மாதிரி கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் next time next month first Friday again இது மாதிரி நடக்கும். அதை வந்து நான் உங்களுக்கு மறுபடியும் கண்டினியூ பண்ணி போடுறேன். Until then, bye, see you in next video. பாருங்க பின்னாடி ஃபுல்லாக க்ரௌட் எப்படி இருக்குன்னு.